இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை தோரணமலை முருகன் கோயிலுக்கு வந்து சாமி தரிசனம் முடிச்சுட்டு அடுத்த பிரச்சாரத்துக்கு நாங்கள் கிளம்ப போகிறோம். இங்கே நிறைய கோரிக்கைகள் வச்சுருக்காங்க. முதல்ல தோரணமலை முருகன் கோயிலுக்கு கிரிவலம் வரணும், அதுக்கு பாதை வேணும்னு கேட்டிருக்காங்க. அது எந்த இடம்லாம் ஃபாரஸ்ட்டில் வருது, தனியார் பட்டா எதுவும் இருக்குதா அப்படின்லாம் பார்த்துட்டு அதை வந்து ஆய்வு பண்ணி பார்த்துட்டு நிச்சயமாக அது எந்த அளவு சாத்தியக்கூறு இருக்கோ முருகனுடைய அருளால் அந்த கிரிவலம் வேலை தொடங்கப்படும் என்று நான் சொல்லிக் கொள்கிறேன். அப்புறம் டேமுக்கு போகிற பாதை இல்லை அப்படின்னு அந்த பாதை உடனடியாக போட்டு கொடுக்கணும். இந்த பகுதி இந்த வட்டாரத்தில் வந்து எலுமிச்சப்பழம் அதிகமாக பயிர் செய்கிறாங்க. அதனால் சம்மரில் வந்து அதிக விலையும் குளிர்காலங்களில் வந்து குறைந்த விலையும் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் ஒரு கோல்டு ஸ்டோரேஜ் மத்திய அரசுடைய உதவியோடு ஒரு கோல்டு ஸ்டோரேஜ் யாரும் தனியார் வைக்க முன் வந்தால் அவர்களுக்கும் அதற்கான ஏற்பாடுகளை செய்து, ஏன்னா நான் இதுக்கெல்லாம் சப்சிடி இருக்கும். அது சப்சிடி எவ்வளோ இருக்குது என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டு யாராவது தனியார் மூலமாக ஏற்பாடு பண்ணணும், இல்லை அரசாங்கமே பண்ண முடியுமான்னு பார்த்துட்டு மத்திய அரசாங்கம் பண்ண முடியுமா அல்ல மாநில அரசாங்கம் சேர்ந்து தான் பண்ண முடியுமா அப்படிங்கிறத ஆய்வு பண்ணி பார்த்துட்டு அதற்கான ஏற்பாடுகளை நிச்சயமாக பண்ணிடுவோம்.
சார், இந்த வனவிலங்குகள்.
வனவிலங்கு பட்டியலில் பன்றி
வனவிலங்கு பன்னிகள் வந்து பொதுவாக நெல்லை மாவட்டத்தில் பொதுவாக இந்த மலைப்பகுதிகளெலாம் இருக்கும். ஆனால் இப்போ வந்து எங்கள் ஊர் சைட்லேயே பணகுடி அந்த சைட்லேயே கிராமத்து சைடில் நிறைய அந்த பன்றி தொல்லைகள் ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் வனவிலங்குகள் பட்டியலிருந்து அந்த பன்றியை எடுக்கிறதுக்கு கண்டிப்பாக நான் பார்லிமெண்ட்டில் குரல் கொடுப்பேன்.
பண்ணுங்க.